அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடில் வந்து நம்மளோட ராகவ் வந்து முரளியை வந்து பயங்கரமாக சண்டை போடுறாரு. எங்கள் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ வந்து அபியை கல்யாணம் பண்ணிக்க பார்த்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறாரு. ஆனால் அவர் வந்து நார்மலாக பேசல, கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பேசுனதுனால வந்து பயங்கரமாக எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு ரூமுக்குள்ளே அபி வந்து கூப்பிட்டு போயிடறாங்க. கூப்பிட்டு போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அபி, நான் வந்து அக்கா வந்து எந்த அளவுக்கு நான் வந்து நேசிக்கிறேன், எங்கள் அக்கா தான் எனக்கு எல்லாமே. ஆனால் வந்து இந்த முரளி வந்து இப்படி பண்ணியிருக்கான், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொன்னோடனே வந்து ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாம், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிரும் அப்படின்னு சொல்லி அபி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகாஷ் வந்து பாட்டியும் அஞ்சலியும் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்க வந்து கோவமாக இருக்காங்க. ராகவ் எப்படி மாப்பிள்ளை இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, அதே மாதிரி அஞ்சலி வந்து என் வீட்டுக்காரரை என் முன்னாடியே வந்து எப்படி இவன் திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அப்போ வந்து ஆகாஷ் வந்து சொல்கிறாரு, அக்கா, அதாவது நம்மளோட ராகவ் பற்றி உங்களுக்கு தெரியாதா, என்னக்கா இப்படி சொல்கிறீங்க?